ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க விஜயா வந்து. அப்போது மனோஜை வந்து வெளியே வர சொல்லி முத்துவும் ரவியும் அட்வைஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அம்மாவெல்லாம் கஷ்டப்படுத்தாத, அவங்க எப்பவுமே உனக்காக மட்டும்தானே யோசிப்பாங்க, அப்படி இருக்கிறவங்கள நீ கஷ்டப்படுத்தினது ரொம்பவே தப்பு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் முத்துவும் சொல்கிறாங்க. அப்போல்லாம் எப்பவுமே அம்மா என்ன சொல்லுவாங்க, எங்களை நாங்கள் ஏதாச்சும் ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட எங்களை வந்து முட்டி போட சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இப்போ நீயும் வந்து முட்டி போட போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்களுக்காக நீ இது கூட செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. என்ன நான் இப்போ முட்டி போடணும் அவ்வளோதானே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து செம கோவத்தோடு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க விஜயா வந்து. இவன் வந்து க அந்த ரோகிணி பின்னாடி போயிடவே கூடாது, அதுக்காக நம்ம என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. மனோஜ், என்ன மனோஜ் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் எதுக்காக முட்டி போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அமைதியாக இரு, எல்லாமே உன்னால தான், நீ மட்டும் அந்த அயன் பாக்ஸை ஒழுங்காக வச்சுருந்தேன்னா ஆஃபீஸுக்கு போகிற டென்ஷன், அந்த கடைக்கு போகிற டென்ஷனில் கத்திருக்காம கத்தாமல் அமைதியாக இருந்திருப்பேன், அம்மாவும் டென்ஷனாக இருக்க மாட்டாங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக கத்துறாங்க. இதெல்லாமே முத்து பார்த்துக்கிட்டு என்னது இது, ரெண்டு பேரும் வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்து முத்து வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து முட்டி முட்டி போட்டுகிட்டே இருக்காங்க. அம்மா உங்களுக்காக எப்போ தோணுதோ அப்போ நான் எழ சொல்கிறீங்களோ அப்போ நான் எழுந்திரிச்சு வெளியே எழுந்திரிச்சு வரேம்மா, அது வரைக்கும் நான் எழவே மாட்டேன், ஒரு நாள் ஃபுல்லாக முட்டி போட சொன்னால் கூட நான் முட்டி போட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க.